கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26வது 27வது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, கோபம் தானாகவே பாவம் அல்ல. இயேசு அநீதியை கண்ட பொழுது நீதியான தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் இந்த இடத்துல பவுல் நமக்கு சொல்லுகிற காரியம், கட்டுப்படுத்தப்படாத கோபம் ஆபத்தானது. ஏனென்றால் கட்டுப்படுத்தப்படாத கோபம் அது கசப்பாக, விரோதமாக, வெறுப்பாக மாறிவிடுகிறது. இந்த கட்டுப்படுத்தப்படாத கோபத்தை சத்துருவானவன் பல விதத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கு எதிராக பயன்படுத்துகிறான். பிரியமானவர்களே, முதலாவது கோபத்தை மறைப்பது. கோபத்தை மறைப்பது என்பது கோபத்தை விட்டு விடுவதல்ல, அது உள்ளுக்குள் மறைத்து வைத்தல். அது பின்னர் பகையை, பழி உணர்வை அது உண்டா. கோபத்தை விட்டு விடுவதென்றால் நாங்கள் மன்னிப்பை தெரிந்து கொள்வது என்பது. பவுல் இங்க சொல்லுகிற முக்கியமான காரியம், இன்றைக்கு நாங்கள் கோபப்பட்டால் இந்த கோபம் நாளை வரை நீடிக்க கூடாது. அது சூரியன் அஸ்தமிக்க முன்பாகவே கோபம் தணிய வேண்டும். பிரியமானவர்களே, கோபப்படுவது பாவமா என்று நீங்க தர்க்கிக்கலாம். பிரியமானவர்களே, நாங்கள் கோபத்தை விட்டு விடாமல் இரவில் உறங்க போவோம் என்றால் அது நம்முடைய வீட்டின் கதவை திறந்து வைத்துவிட்டு நாங்கள் உறங்க போகிறதுக்கு சமம். ஏனென்றால் சாத்தானுக்கு உள்ளே வர அந்த கோபம் அனுமதிக்கிறது. ஆனால் அதை நாங்கள் விட்டு விடுவோமானால் நாங்கள் சத்துருவுக்கு இடமடியாமல் அந்த காரியத்தை விட்டு விலகுகிறோம். பிரியமானவர்களே, வேதத்தில் கூட கோபத்தை விட்டு விட்டவர்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு தேவனாலே கொண்டு போகப்பட்டார்கள். பாருங்க, யோசேப்பு தன் குடும்பத்தை, தன் சகோதரர்களை மன்னித்தான். அவன் உயரமான ஸ்தலத்துக்கு கொண்டு போகப்பட்டான். தாவீது சவுலையும் சவுல் குடும்பத்தையும் மன்னித்த பொழுது ஏற்ற காலத்தில் கர்த்தர் அவனை உயர்த்தி அந்த ராஜ்ய பாரத்துக்கு நேராய் அவனை அழைத்து சென்றார். ஆண்டவராகிய இயேசுவும் கூட சிலுவையிலே வைத்து பிதாவே இவர்களுக்கு மன்னியுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த தேவனுடைய அன்பின் ஆழத்தை அவர் வெளிப்படுத்த. பிரியமானவர்களே, இன்று உங்கள் கோபத்தை உங்களால் அடக்க முடியாது இருக்கிறதா? கோபம் வரும்பொழுதெல்லாம் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். முடிந்தால் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த கோபத்தை ஊற்றி செபியுங்கள். கோபப்படும் நேரங்களிலே அதிகமாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கு முன்பாக நிதானித்து பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.